ஆண்டுகளுக்கு முன்னே ஜாதகன் ஒருவன் உங்களுக்கு இந்த தொழில் நடந்தால் நல்லா இருக்கும் என்று சொல்லி ஆரம்பித்த சில நாட்கள் பாதி வரை நல்லா இருந்து இப்போ நஷ்டப்பட்டு வேதனை அடைந்து கொண்டு இருக்கிறீர்கள். உண்மை அதுதானே? கால் கால் வந்துட்டு வா.
வெளில வந்துட்டேன் சாமி, இல்லாமல் அங்கே நான்.
கண்ணுக்கு நீ ஒரு அப்பா. வேற என்னம்மா வேணும்? உன் வியாபாரத்தை நல்லா ஆக்கி தாரேன், தொழிலை தொடங்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். இப்பெல்லாம் அடைச்சி போட்டு வந்த மாதிரிலாம் இருக்குது.
ம் அதுலேருந்து வெளில அனுப்பிட்டாங்களே சாமி, ஒன்றுமே இல்லாமல் என்ன.
ஆமாம், அடுத்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். வேறு என்ன வேணும் உனக்கு?
பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுற கொடுத்து இருபத்தொம்போது.
வயசு எத்தனை? ஆ, நீ கொஞ்சம் ஒரு பத்து லட்ச ரூபா கையில் கொடுக்கியா? உன் பிள்ளைய நல்லா ஆக்கிடுவோம்.
என்கிட்ட இல்லைங்க.
அதைத்தானே கேட்டாங்க, சட்டை போட்டுத்தாங்க. கால் வந்துட்டு அப்போ. இந்தா வருமானமும் பெருகும், உன் பிள்ளையனுடைய வாழ்க்கையும் இனிக்கும். இந்தா மகளே, செல்வமாக இருப்போம். மூன்று முறை என்னைய பார்க்கவா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நான் ஒரு நகை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டிருக்கேன், தங்கம் சம்பந்தமாக பாதிக்கப்பட்டிருக்கேன், நகை சம்பந்தமாக பாதிக்கப்பட்டிருக்கேன். என்னப்பா நகை? யாருப்பா அது? வௌவா வவ்வாவா? என்னென்ன என்னென்ன நகை?
வச்சிருந்த நகையெல்லாம் எடுத்துன்னு போய் சேட்டுக்கடையில் வச்சுட்டேன் எல்லாத்தையும்.
யாரு?
நான்
நீ தான் வச்சியா? அறிவோடு தானே செஞ்சிருக்க. வேற எங்கேயும் வச்சா திருப்பி கிடைக்காது.
வீட்டு வாடகைக்கு வந்துட்டோம். அந்த மாதிரி தான் வீட்டு வாடகைக்கு வந்துட்டோம் இப்போ.
எப்படிப்பா?
அந்த மாதிரி கஷ்டத்தில் வீடு
கால் வந்துட்டு வா. யாரு? பையன். என்ன வேலை பார்க்கான்? அப்படியா? நல்ல காலில் விடலை, நல்ல காலில் விடலை, நல்ல காலில் விடலை. ஸோ அவங்கள போட்டுட்டானா? அப்படியா? கேட்டு பார்க்குறேன். ஏனே தம்பிங்க வாடா. சில நாட்களுக்கு முன்னால் ஒரு இடத்துல கான்ட்ராக்டாக வேலை எடுத்திருந்தியா? உன் சாமான்கள்லாம் அங்கே கிடக்கு, முழுசாக வந்து சேரலையே.
அது எடுக்கல, பைசா கொடுக்கல, கொடுக்கலன்னு எடுக்கல, இதில் போய்
எடுக்க எடுக்கலை. கால் வந்துட்டு வா. எலி, எங்கள் ஊரில் எலி. வா, பக்கத்தில் உட்காரு. இந்த நகைகளை மீட்ட முடியுமா? அதுக்குரிய வருமானம் உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்தேன். அந்த வருமானம் உங்கள்கிட்ட இல்லை. எப்படி செய்கிறது? உனக்கு என்ன பண்ணணும் இப்போ? அதை எத்தனை உள்ள எவ்வளோ வச்சுருக்க?
இல்லை எப்படியும் ஒரு லட்ச ரூபா கிட்ட வேஸ்ட்.
பக்கத்தில் வா.
One two three four. கரெக்டாக வந்து ஒரு இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே ரெண்டு வேலை உனக்கு வந்து ஆர்டர் ஆகும் உன் தொழிலில். ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்லி மெல்ல மெல்ல பணத்தை கட்டி ரசீதை வாங்கிட்டு உன் நகையை மீட்டி தந்துடுறேன். சரிண்ணா? அடுத்து உன்னுடைய ஆரோக்கியத்தை நான் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உள்ளுறுப்புகளாகிய பித்தப்பை, ர இதயம் சம்பந்தமான இடங்களில் பாதிப்பு இருக்கும் என்ற ஒரு மயக்கம், ஒரு கற்பனை யூகம் உன் உள்ளத்தில் இருக்கிறது. அதில் பித்தப்பை சம்பந்தமான பாதிப்பு இருப்பு என்பது உண்மை. அதனால் நீ பாதிக்க மாட்டாய், மருத்துவத்தால் அது தீரும். வேற என்ன வேணும்?
வேற என்ன சாமி எல்லாம்
என்னம்மா குடிக்கிறா? தமிழ்நாட்டுக்கு பின்ன எவ்வளோ பணம் கொடுப்பான்? நீ குடிக்கிறது தான்டா நல்லது. உன்ன மாதிரி உள்ளவங்களை தான்டா நாங்கள் வாழுதோம். கால் வந்துட்டுவோம் சார். நம்ம கொஞ்சத்துக்கு கொஞ்சமாக நாட்டை ஆறுதல் செய்ய வேண்டாம். என்னென்ன எனக்கா ஆ இருக்கு. ஆ குடிப்பியா நீ இப்போ?
மிஷின் தானே.
இப்போ என்னைக்கு குடிக்கலை, எங்கே வந்துட்டான் குடிக்கலை. நாளைக்கு குடிப்பியா? அப்போ பௌர்ணமிக்கு வா, உன்னை குடியை நிப்பாட்டி தாரேன். இந்தா, குடியை நிப்பாட்டினால் நகை மீளும், இல்லையேல் கடன் பெருகும். என்ன பண்ணுறது? நிப்பாட்டிடுவியா? பாட்டில் நிப்பாட்டிடுவீங்கயா? பாட்டில் கீழே விடாமல் நிப்பாட்டிருந்தியா, இல்லை குடியவே நிப்பாட்டிருந்தியா? இந்தா நிப்பாட்டியாச்சுன்னா வாங்கிடுவேன். குடி நல்லா இருக்கு. இந்தாம்மா, அவன் அவன் பிள்ளையை பெற்று குடிகார பேய் உள்ளே ஆக்கி நொந்துக்கிட்டு அலையுதிய. கருப்பசாமிக்கு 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 உடல்நிலை சரியில்லாத மனிதர் வாங்க. மங்களம். என்னப்பா செஞ்சது இவருக்கு?
பத்து வருஷத்துக்கு முன்னால் தோட்டத்தில் வேலை செய்துட்டு தோட்டத்து தண்ணி எடுக்கிறதுக்கு வீட்டு உள்ள வரத்துக்கு ட்ரை பண்ணேன். பாரமான வலி விழுந்துட்டேன்.
வாங்க பக்கத்தில். டாக்டர்கள் என்ன சொன்னாங்க தம்பி? டேய், டாக்டர் என்னப்பா சொன்னாங்க?
ஆப்ரேஷன் பண்ணாங்க.
பண்ணியாச்சா?
இன்னும் அஞ்சாறு எட்டு வருஷம்
ஆ, இதுக்கிட்டு வராது, நின்றுக்கிட்டோம்.
நிறைய கோயில் கட்டின்னு இருந்தாரு. அதுலேயே அலைஞ்சு அலைஞ்சு இந்த நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து கொஞ்சம் அலைஞ்சு அலைஞ்சு
கொஞ்சம் கண்ணை மூடுங்க. தண்டுவடத்தினுடைய நரம்புகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு, புரியுதா? மனநிலை பாதிக்காமல் இருந்ததே ஒரு பெரிய பாக்கியம். இது சீராகுமா அப்படின்னு கேட்டேன். ஒரு மூன்று மாதத்தில் ஓரளவு அங்கம் வந்து அறுபது சதவீதம் அசைவு கொடுக்கலாம். மெல்ல மெல்ல சீராயிரும். நிற்க வைப்போம், அதுக்கு பிறகு நடக்க வைப்போம். சரியா? தொண்ணூறு நாட்கள் அவகாசத்தில் சரி பண்ணி தரேன். கூப்பிடு கருப்பசாமிய,
கருப்பசாமிக்கு வழிகாட்டு maligaiparai karuppasamy.
சரி பண்ணிடுவோம்.
ஒரு நிலம் இருக்குது, அதை வந்து கவர்மெண்ட் எடுத்து இருக்குது. அது வந்ததுன்னா கொஞ்சம் ரெண்டு ஏக்கர் நிலம்.
அந்த நிலம் என்ன அர்த்தம்? கண்ண மூடுங்க. நீங்கள்
கரும்பு
நீதிமன்றத்து வாயிலாக அந்த நிலம் உங்களுக்கு தருகிறேன். வெற்றி உண்டு, சந்தோஷம். சரி, கூட்டு போகலாம். இந்தாம்மா, இங்கெல்லாம் வந்துடும். கருப்பசாமிக்கு சாமி, கல்யாணம் முடித்து நான் என் வாழ்க்கையில பிரிஞ்சு இருக்கிறேனே, உங்களுக்கு இறக்கம் இல்லையா?
கருப்பசாமிக்கு கோயில் கட்டுறாரு சார், நிறைய கோயில் கட்டுறாரு குன்றத்தூரில்.
எந்த ஊரில்? அப்படியா? கேட்டுங்க, நல்லது தான்.
இவர் தான் தெரியுங்க அந்த சாமி சிலை
இந்த பக்கத்தில் மடி நல்லா ஆகும்.
ஈஸ்வரர்.
போயிட்டு வாங்க, க போயிட்டு வாங்க.
அந்த karuppasamy கோயிலில் ஒரு ஓரமாக மூன்று சமாதி இருக்கு. யாரும் ஒன்றும் சொல்லுவாங்க.
அது அந்த காலத்தில் உள்ள புதைப்புகள், அது ஒன்றும் சித்தர்களுடைய சமாதி கிடையாது. நீங்கள் வீணாக நம்பாதீங்க. அது புதைப்புகள், அங்கே ஒன்றும் கிடையாது,
அதுக்கு
சரி.
வேஸ்ட்டு. முதல்ல அங்கே கட்டுறதே தப்பு. நான் அதை முடிவெடுக்க முடியாதுல்ல, உங்கள் ஆசைக்கெல்லாம் கட்டுறீங்க. சரிண்ணா, போய்ட்டு வரலாம், வெற்றி உண்டு. என்னடா தம்பி, உன் பொண்டாட்டி எங்கடா இருக்காப்போ?
நான் சொந்த வீட்டில் தான் இருக்கிறேன். ஆனால் நான் தனியாக இருக்கேன்.
பரவாயில்லையே, கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி. கால் வந்துட்டு வா. என்னப்பா வேணுப்போ?
பொண்ணு கல்யாணம் பண்ணணும்.
கண்ணை மூடுறா தம்பி. உன் பேர் என்ன?
செல்வகுமரன்.
பிள்ளை என்ன படிச்சிருக்கா?
பிஎஸ்சி விஷுவல் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் visual communication viscom visual communication படிச்சிருக்கேன்.
What what what
அதுக்கப்புறம் இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன். பட்
அடிக்கடி ஹைதராபாத் டெல்லியை பற்றி அவளுக்கு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்க
அது எனக்கு தெரியல.
ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு வருவா தொழில் சம்மந்தமாக. இப்போ கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அவ்வளோதானே விஷயம்.
ஆ
இந்தா நாளை காலையில் என்னை பார், வெற்றி ஆக்கி தரேன்.
சரி.
கொஞ்சம் ரகசியம் பேச வேண்டியிருக்கு.
பெரம்பூரில் ம் சரி.
பெரம்பூரில் என்ன இருக்குது?
பெரம்பூரில் வீடு வாடகை விட்டுருக்கேன்.
அது காலி பண்ண மாட்டேங்கிறாங்க.
கால் பண்ணி தரேன் போ. ஓகே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருநெல்வேலி சீமையில
திருநெல்வேலி பக்தராக திருநெல்வேலி
வேற பேசுவோம். நார்வேல் தானே உங்களுக்கு? மெட்ராஸுக்கு மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கட்டுமா? அதுக்கு மட்டுமே சொன்னால் போதுமா? வேற யாருக்கும் சொல்ல வேண்டாமா? எவ்வளோ கூட்டம்? உத்தரவு இருக்கு, அடுத்து பேசுங்க. பிற பேசுகிறேன், இன்னும் இருக்கு, உட்காருங்க. இருக்கலாம், உத்தரவு இருக்கலாம், கூப்பிட்டுருவாக்கா, பெரியக்கா, போங்கக்கா. திருநெல்வேலி பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி காட்ட வந்தவங்க. எப்பா
திருநெல்வேலி பக்தராக திருநெல்வேலி.
மெட்ராஸ்லாம் அங்கிட்டு போய் நில்லுங்க. மாமா கால வாமா. யாரு? திருநெல்வேலியா? எந்த ஊரு? திருநெல்வேலி எங்க? கருப்பட்டியா? அமைதி அமைதி அமைதி. நானே சத்தம் போடணுமா அமைதியா வேணும்? உங்களுக்கெல்லாம் அமைதியா இருக்க தெரியாதா? இன்னொருத்தன் காலை வந்துட்டு வா. அம்மாடி அம்மாடி பொண்ணுக்கு தங்க மனசு. ம் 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 ம். அப்பா பொங்கட்டும் இன்ப வயசு, கண்ணுக்கு நூறு மனசு. பொம்பளை பிள்ளை எங்க இருக்கா?
டெலிவரி ஆகி வீட்டில் இருக்கா. அவங்க வீட்டுக்காருக்கும் அவளுக்கும் பிரச்சனை இல்லை. அத்தையும் மாமாவும் வீட்டில் வந்து சண்டை போட்டு போகிறாங்க.
பெரியவங்களுடைய மனோநிலைகள் சரியில்லை. உன் பிள்ளைக்கு நல்ல காலம் வந்தாச்சு, இனிமே வாழ்க்கை நல்லா இருக்கும். வீணாக குழம்ப வேண்டாம். பிறந்திருக்க பிள்ளை பெற்றோரை பெருமையாக வாழ வைக்கும். இந்தா புண்ணியமாயிரு. ஒரு இடத்துல அவங்களுக்கு பணம் வர வேண்டியிருக்கு, அதை வந்து சேர்ந்துடும். போ.
கொஞ்சம் அமைதியா இருக்கிற பக்தர்கள்.
கருப்பசாமிக்கு
அரோகரா.
பழங்காலத்தில் ராஜாக்கள் சமுதாயம் சேர்ந்த இடம் கற்பட்டி. கற்பட்டி ராஜாக்கள் சமுதாயம் அங்கே இருக்கா? இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வாங்கோ. ரா ஜூஸ். என்ன ஜூஸ்? அது எங்கே கிடைக்கும்? பழமுதிர் சோலையில் கிடைக்குமே. என்ன படிச்சிருக்க?
B A journalism.
What?
B A journalism media cine field.
செய்தித்துறையாளரா நீங்க? Cine field சேனலிசமா என்னது?
ஜேர்னலிசம் முடிச்சுட்டு six months cine field acting, film ஆக்டிங்கா.
Animation, activation, film makers. Okay, acting. இப்பவுமே நடிக்கியே நல்ல.
இல்லை, அது படபடன்னு.
அப்படியா? கண்ணமுடு.
கால் வந்துட்டு வா. சிவத்தொண்டு புரிகிறாயா? வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாரு? அவர் தனியாக இருக்காரா? உன் பேர் என்ன பேரு? கண்ணை மூடு, நல்ல மூடு. அமைதியா இருங்க எல்லாரும், இடையில பேசாதீங்க. டைரக்டர் பண்ணுறதுல உனக்கு ஒரு பெரிய ஆசை, அடுத்து நடிக்கிறது சம்மந்தமான ஒரு பெரிய சிந்தனை. நடிப்புக்கு செட் ஆகுதே இல்லையோ, டைரக்டருக்கு சரியாயிருவேன். கால் வந்துட்டு வா. நம்ம யூடியூப்பில் ஒரு குறும்படம் ஒன்று தயாரிக்க போகிறார் அந்த டைரக்டர். அதில் ஒன்று ஹீரோனியாக போட்டுருவோம். எல்லாரும் ஜோராக கைத்தட்டுங்க, சரியா? டைலாக்கெல்லாம் எழுதி கொடுத்துருடா, பிரமாம போட்டு விட்டுருவோம். அதில் முதல்ல அப்படியே அறிமுகமாகி வளர்ந்து கொண்டே வருவாய். சரிண்ணா? இப்போ உங்கள் குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பணச்சிக்கலும் கடனும் இருக்கும், அதெல்லாம் தீர்த்து தரணும். வேற ஒரு இடத்துல தொழில் எதுவும் அமையுமாங்கிற ஒரு சிந்தனையில் மனம் குழப்பிக்கிட்டு இருக்குது, அது சரியாக்கணும். வீட்டுக்கு தென்புறத்தில் பனைமரம் தெரியுதா? இருக்கா? சொல்ல மரம் தெரியுதானே? இருக்கான்ல, எசிக்கமாலும் சேர்ந்துருப்பான்னு நினைக்கிறேன். கால் வந்துட்டு வா. ஏ ஆத்தா ஆத்தோரம்மா, அவன் நல்ல பாட்டு தானடாது. பயணங்கள் முடிவதில்லை, மோகன் சார் நடித்த படம், எஸ்பி பாலசுப்ரமணிய அண்ணாச்சி அவர்கள் பாடிய பாட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சினிமாவில் கொண்டு வந்து சேகரிக்கணும். நடிப்பு என்பது எப்படிப்பட்டது? அரசியலும் நடிப்பும் ஒன்று. அரசியலும் நடிப்பும் ஒன்று, அதுக்காண்டி அப்படி இல்லை, அதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு தெரியணும். ஒரு விதை தன்னை அழித்த பின்புதான் அது மரமாகவோ அல்லது செடியாகவோ மலர்கிறது. புரியுதா? எப்படி? ஒரு விதை தன்னை மண்ணில் போட்டு அழித்த பின்புதான் அது மரமாகவோ அல்லது செடியாகவோ இந்த பூ உலகில் மலர்கிறது. ஆகையினால் விதை அழிந்ததை யாரும் இந்த உலகில் உள்ளோர் பேச மாட்டார்கள். மரத்தினுடைய சோலையவும் மரத்தின் நிழலையும் செடிகளின் பூக்களின் அழகையும் மட்டும் பார்த்து புகழ்ந்தார்கள். ஆனால் அதற்காக விதை அழிந்ததே என்று யாரும் சிந்திப்பதில்லை. அதை போலதான் அரசியலில் இறங்கிய பெண்களும் சினிமாவில் இறங்கிய பெண்களும் தன்னை முழுக்க முழுக்க அர்ப்பணம் செய்து தியாகம் செய்தால்தான் அவர்கள் இந்த உலகத்தில் ஒளிமயமாக இருக்க முடியும் என்பதுதான் கருத்து.
அதனால் இவ்வுலகில் வந்து சினிமாங்கிறது இல்லைன்னு சொன்னால் நம்ம மக்களுக்கு எதுவுமே வெளிப்படையாக தெரியாது. திரையுலகத்தை வச்சு தான் நாட்டில் அரசியலும் வளர்ந்துச்சு. திரையுலகத்தை வச்சு தான் மறைந்திருக்கும் பொருளின் விளக்கமும் தெரிஞ்சுது. திரையுலகத்தை வச்சு தான் நாளைக்கு கூட இப்படி நடக்கலாமா என்ற கற்பனை யூகமும் தோன்றியது. அதனால் திரையுலகம் ஒன்றும் சாதாரணமானதோ இழிவானதோ என்று மட்டும் யாரும் கருதி விடாதீர்கள். சினிமாவில் எழுதிய பாடல்களெல்லாம் இன்றும் பாடங்களாக இருக்கிறது. புரியுதா? அதனால சினிமா துறையில் நீ ஒளிமயமாக இருப்பாய். முதல்ல இரண்டு படத்தில் உனக்கு வாய்ப்பை தருவோம், வெற்றி அடைவாய். இந்த உன் கடன்கள் தீரும், செல்வங்கள் பெருகும், ஐஸ்வர்யமாக இருப்ப. ஒரு வார்த்தை கேளு,
என் பெரிய பொண்ணுக்கு தான் கேட்கணும்.
என்ன செய்து அவளுக்கு?
என்ன எது என்ன ஏதுன்னு தெரியல, அவ ஒரு மாதிரி அதான் என்ன
அவளை அங்கே கூட்டுவா, சரியாயிருந்தேன். மண்டை சரியில்லை, சரியாகும். நம்பர் வச்சுக்கோங்க. ஜபா கருப்பசாமிக்கு திருநெல்வேலி அருகில் இருந்து திருநெல்வேலி அருகில் இருந்து மனநிலையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு வந்தது யார்? அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம். எந்த ஊருமா? கோபாலகிருஷ்ணபுரமா? அது எந்த ஊர் பக்கம் இருக்குது? உள்ள இருக்கு உப்பூரணி, கோபாலகிருஷ்ணபுரம். சரியானா? கோபாலசமுத்திரம், உப்பூரணி, அப்படி ஒரு ஊர் இருக்கலாங்க. பிராஞ்சேரி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, தெரியும் பிராஞ்சேரி. இப்போ கூட அந்த ஏரியாவில் சோகான்னு ஒரு கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. சோகான்னு ஒரு ஐடி ஃபீல்டு அந்த ஏரியாவில் வருதே. சரியானா? என்ன செய்து அவளுக்கு? அங்கே என்னடா சத்தம் பாரு. உன் பிள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி ஒரு மருத்துவர் சொல்லுவார். செய்வதும் செய்யாதிருப்பதும் உன்னுடைய அறிவு. இந்த பிள்ளையினுடைய மனநிலைகள் வந்து மாறுமா? இதனுடைய சீரன்மை வந்து தெளிவாக இருக்குமா? அல்லது இடையில் குழப்பம் நடந்து விடுமா என்ற ஒரு சந்தேகம் உன்னுடைய இடத்தில். உனக்கடுத்து இந்த பிள்ளையை பார்ப்பது யார்? பேணி காப்பது யார்? அல்லது ஹோமில் விட்டுறலாமா? அல்லது நம்மளே வச்சு பார்க்கறது நல்லதா என்ற பயங்கரமான மனக்குழப்பமும் தெளிவடைய முடியாத பிரச்சனையுமாக உன் உள்ளத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. உண்மையா இல்லையா? உங்கள் வீட்டுக்கு இங்கிருந்து என் குதிரை போச்சு. போகிற வழியில் ஒரு பெரிய நீர் ஓடை.
ரோட்ல இருந்து இறங்கி போகிற வழியில் நீர் ஓடை. அந்த ஓடையினுடைய வலப்புறத்திலே ஒரு பாலத்தினுடைய சிதைவு, ஒரு பாலம் உடஞ்சி கிடக்க,
இருக்கு, அவன் கட்டிட்டாங்க.
உடஞ்சிருக்கு. அதனுடைய அருகில் சென்றால் நெடுந்தூரம் சென்றவுடனே ஒரு சுடுகாடு, அங்கு ஒரு சுளமான சாமி. இதெல்லாம் உங்கள் பகுதியில் இருக்கு. இது வந்து முன் ஜென்ம பாவத்தின் அடிப்படையில் வந்ததை தவிர செய்வினை வைவினை கோளாறு சம்பந்தமாக வந்தது இல்லை. அதனால் உன் பிள்ளைய குணமாக்கிறதுக்கு ஒன்னே முக்கால் வருஷம் காலமாகும், சரியாயிடலாம். கால் வந்துட்டுவான் கருப்பசாமிக்கு கால் வந்துட்டாமா. பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனை. என்னப்பா உண்மையா இல்லையா? இந்தா மகளே, இந்தா ஜெயிச்சு தாரேன், வா நல்லா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா கேட்டு பார்க்குறேன். வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் உடையவர் யார்? வாங்கண்ணா, என்னென்ன வீடு தெளிவாக சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் ஒரே வீண் சண்டை சண்டை பக்கத்தில்.
அது வந்து அது குழப்பம் கிடையாது. வீடு நிலம் சம்பந்தமான பிரச்சனை, வீடு சொத்து சம்பந்தமான பிரச்சனை. அங்கே இருங்க. என்னப்பா
தம்பி அண்ணன் தம்பி குடும்பம்.
கால் வந்துட்டுவாங்க. வீட்டுக்கு வீடு. ம் ம் எந்த ஒரு
கங்கை உண்டா?
கண்ணமுடு பார்க்கட்டும். கால் வந்துட்டு வரலாம். ஆற்றங்கரையோரத்தில் அமர்ந்திருப்பான் ஒரு மாடசாமி கோயிலு இருக்கா? ஆறு கிலோமீட்டர் தாண்டினால் இருக்குதப்பா ஓலக்கோளம் இருக்குதா? ஒய்யார நாளினிலே அகத்தியன் எழுதிவிட்ட ஏடொன்னு வந்து சேர்ந்ததுண்டு. சரித்திரம் கேள்விப்பட்டிருக்கிய? அதனால பேர் தான் ஓலக்குளம். பாபநாசம் தாமிரபரணி தோன்றியது. தாமிரபரணி தாமிரபரணின்னு ஏன் பேர் வந்துச்சு? அகத்தியர் தான் அந்த நதிக்கு தாமிரபரணின்னு பேர் வச்சார். தாமிரபரணின்னு பேர் வச்சார என்ன அப்படின்னு சொல்லி நீராய்ச்சி துறையில போய் அந்த தண்ணீரை செக் பண்ணி பார்த்தாங்க. அந்த தண்ணீரில் தாமிர சத்துக்கள் இருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கணும். தாமிரபரணி ஆற்று தண்ணியில் தாமிர சத்துக்கள் இருக்கு. இன்னைக்கு விஞ்ஞானி கண்டுபிடிச்சிட்டாங்க. அன்னைக்கு இருந்த நம்ம மகானாகிய அகத்திய மகாமுனிவர் இதுல ஒரு மாபெரும் சத்து இருக்குன்னு சொல்லி அதுக்கு தாமிர பரணின்னு பேரை வச்சுட்டார். பல யுகங்களுக்கு முன்னால அன்று எழுதிய ஒரு ஏட்டு சுவடியாகிய ஒரு ஓலை, இந்த நாட்டு சான்றுகளை எழுதுகிற பொழுது அந்த ஓலை அருவியிலிருந்து விழுந்து அப்படியே ஆற்றில் மிதந்து வந்துருச்சு. மிதந்து வந்த ஓலை எங்கே போச்சுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் பார்த்தால் சில காலங்கள் கழித்து கங்கை கொண்டானை தாண்டி ஆறு கிலோமீட்டர் பக்கத்தில் ஓலைக்குளம்னு ஒரு ஊர் இருக்கு,
ஆயிரம் ஆ
ஓலைக்குளம். அங்கே நதி ஓரத்திலே ஒடுங்கி கிடந்தது அந்த ஓலை. அந்த ஓலையை எடுத்து படித்து பார்த்தால் அகத்தியன் எழுதிய அத்தனை சான்று சரித்திரமும் உள்ள இருக்கு. அதை முன்னோர்களில் ஒருவன் எடுத்து வைத்து காளியம்மை, வீரனார், முனியன், karuppasamy என்னும் ஒரு ஏழு தெய்வங்களை நிர்ணயம் பண்ணி அதில் அகத்தியனையை வச்சு இன்னைக்கு ஒரு கோயிலாக வச்சிருக்காங்க. சரியா? கால் வந்துட்டுவான். அந்த ஓலை கிடைத்த காரணத்தினால் அதற்கு ஓலைக்குளம் அப்படின்னு பேர். சரியாப்பா? அதனால இப்போ அந்த நதி ஓரத்தில் இருக்கக்கூடிய சுடமான சாமிகிட்ட கேட்டேன், என்னப்பா உன் எல்லையிலிருந்து இந்த பையன் வந்திருக்கானே, இவன் எல்லைக்குள்ள யார் இருப்பான்னு கேட்டேன். அங்கே காளி மாறி போன்ற தெய்வங்களும் உங்க எல்லைக்குள்ள இருக்கு, இருக்காங்களா? அது மட்டும் அல்லாமல் சுமார் மூன்றாண்டு காலங்களாக மாந்திரிகங்களை செய்து மனவேதனைகளை உருவாக்கி சண்டை சச்சரவுகளும் போலீஸ் விசாரணையும் வரக்கூடிய சூழ்நிலைகள் உன் வீட்டில் நடந்தது.
நல்லது.
அதில் ஒரு பெண்மணியுடைய ஆரோக்கியமும் கைகால் நரம்புகளும் பாதிக்கப்பட்டு வேதனை அடைந்தாள். கால் ஒன்றுவா. இப்பொழுது உனக்கு தேவையான உரிமை இடத்தை வீடு வாங்கி கொடுத்தா போதுங்களா?
வீடு இடம்
இந்தா வீடும் கிடைச்சாச்சு, இடமும் கிடைச்சாச்சு, மரியாதையோட தருவாங்க. இப்படி
எல்லாரும் என் பையனுக்கு சரியில்லை.
இன்னைக்கு நான் கூப்பிட்டது இந்த கேள்விக்கு தானே கூப்பிட்டேன், அடுத்து தானே அந்த கேள்வி.
ஆ சரி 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 சரி.
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுன்னு கேட்டு வந்தவங்க, வாழ்க்கையை அமைத்து கொடுங்க karuppasamy என்று கேட்டு வந்தவர்கள். யாரம்மா நீ? பூந்தோட்ட காவல்காரா, கால் வா. யாரே?
விருதுநகர்லேருந்து வந்திருக்கேன். விருதுநகர்லேருந்து என் தங்கச்சி கூட வந்திருக்கேன்.